அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
இன்று நம்மிடையே இஸ்லாமிய இலக்கிய கழகம் கடையநல்லூர் கிளையின் செயலாளர் ஜனாப் சேயன் இப்ராஹிம் அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார்கள். அவர்களுடன் நாம் இன்று நேர்காணல் செய்வோம். நீங்க வந்து எழுத்துத்துறையில ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களை பற்றி உள்ள இளமை பருவம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய குடும்பம், அதை பற்றி உள்ள விஷயங்களை சொல்லுங்க.
என் பெயர் சேயன் இப்ராஹிம் என்ற எஸ்.ஏ. முகமது இப்ராஹிம். எனது சொந்த ஊர் கடையநல்லூர், தென்காசி மாவட்டம். நான் புகுமுக வகுப்பு வரை படித்துள்ளேன். அதன் பின்னர் அஞ்சல் துறையில் சேர்ந்து கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் அங்கு பணியாற்றி 31/5/2007 அன்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். எனக்கு இளமையிலேயே படிப்பதிலும் எழுதுவதிலும் ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வம்தான் என்னை எழுத்து பணிக்கு நுழைத்தது என்று கூறலாம்.
ரொம்ப சந்தோஷம். உங்க குடும்பம், அதை பற்றி உள்ள விஷயங்களை சொல்லுங்களேன்.
எனது துணைவியார் பெயர் ஆமினா பீவி. எனக்கு மகன் மகள் என இரு பிள்ளைகள் உள்ளனர். மகன் சிங்கப்பூரில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். மகள் அருகில் உள்ள வடகரை என்ற ஊரில் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார்.
சந்தோஷம். இப்போ வந்து நீங்க வந்து தபால் அந்த துறையில இருந்துக்கிட்டு நீங்க வந்து எப்படி வந்து இந்த எழுத்துத்துறை, இந்த படிப்பு, இது வந்து அந்த ஆர்வம் வர்றதுக்கு எப்படி காரணமா அமைஞ்ச விஷயம் என்ன?
அஞ்சல் துறையில் பணியாற்றுகின்ற பொழுது நான் எழுத்து பணியில் அதிகம் ஈடுபடவில்லை. ஆனால் வாசிப்பு என்னிடம் மிக அதிகமாக இருந்தது.
ம்ஹ்ம்.
எந்த நூல்கள், தரமான நூல்கள் கிடைத்தாலும் அதை படித்து விடுவேன்.
ம்.
நூலகங்களுக்கு எனக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து நூலகங்களுக்கு சென்று வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். எந்த ஊருக்கு மாற்றலில் சென்றாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லைப்ரரி அத்தாரிட்டி கிளை நூலகத்திலே உறுப்பினராக சேர்ந்து புத்தகங்களை படிப்பதை தொடர்ந்து நான் கடைபிடித்து வருகின்றேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
பயணங்கள் செல்கின்ற பொழுது பஸ்களில் புத்தகங்களை படிப்பது அல்லது பேருந்துக்காக காத்திருக்கும் போது புத்தகங்களை படிப்பது, இப்படி படிப்புத்தான் மிக அதிகமாக என்னுடைய பணிக்காலத்திலே இருந்தது. நான் ஓய்வு பெற்ற பிறகுதான் எழுத ஆரம்பித்தேன்.
ம்ஹ்ம்.
பெருமளவு எழுத ஆரம்பித்து ஓய்வு பெற்ற பிறகு, ஓய்வு பெறுவதற்கு முன்னர் சமரசம் 1-2 பத்திரிகைகளில் அவ்வப்போது சில கட்டுரைகளை எழுதியுள்ளேன்.
ம். ம்ஹ்ம்.
ஆனால் முழுமையாக எழுத்து பணியில் ஈடுபட்டது 31/5/2007 நான் இலாக்கா பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு.
ம். ம். இப்ப நீங்க வந்து இதுவரை எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க?
இதுவரை நான் கிட்டத்தட்ட ஒரு 11 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். அதில் கடையநல்லூர் வரலாறு பாகம் 1, பாகம் 2, 2 நூல்கள்.
ம்ஹ்ம்.
அதுபோல முதல் தலைமுறை மனிதர்கள் பாகம் 1, பாகம் 2, அது 2 புத்தகங்கள். அப்ப என்னுடைய கட்டுரை தொகுப்பாக எண்ண பறவைகள் என்ற நூலை 2012ஆம் ஆண்டு வெளியிட்டேன்.
ம்.
அதுபோல 2021ஆம் ஆண்டு என் பார்வையில் என்ற ஒரு கட்டுரை தொகுதியை வெளியிட்டேன்.
ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு வரலாறு அறிவோம் என்று வரலாற்று சம்பவங்களை விளக்கக்கூடிய ஒரு இந்திய வரலாற்று சம்பவங்களில் குறிப்பாக முஸ்லிம்களுடைய பங்களிப்பை விளக்கக்கூடிய வகையிலே ஒரு நூல் எழுதியிருந்தேன், வரலாறு அறிவோம் என்ற நூல்.
ம். ம்.
அதற்கு பிறகு நபிகளாரின் ஆளுமை பண்புகள் என்ற ஒரு தொகுப்பை வெளியிட்டேன்.
ம்ஹ்ம்.
அது இன்னும் பல 1-2 நூல்கள் அச்சில் இருக்கின்றன. அவை விரைவில் வெளிவரவிருக்கின்றன.
ம்ஹ்ம்.
5 நூல்களை தொகுத்திருக்கிறேன். 5 நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறேன்.
ம்ஹ்ம். இப்ப இந்த கடையநல்லூர் முஸ்லிம்கள் வரலாறு, இந்த கதை அந்த வரலாற்றுல நீங்க முக்கியமா எந்த மாரி உங்கள கவர்ந்த விஷயங்கள், அதுல உள்ள முக்கியம் இந்த இன்றைய இளம் தலைமுறையினருக்கு பயன்படுற மாரி உள்ள தகவல்கள், அத பத்தி உள்ள விஷயங்கள சொல்லுங்க.
இளைய தலைமுறையினர் நம்முடைய கடந்த கால கடையநல்லூர் மக்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய தொழில், பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், நடை உடை பாவனை, அவர்கள் பண்டிகைகளை எவ்வாறு கொண்டாடினார்கள், திருமணம் போன்ற நிகழ்வுகளை எவ்வாறு நடத்தினார்கள் போன்ற அனைத்து விஷயங்களையுமே நாம் அந்த நூலிலே கொண்டு வந்திருக்கிறோம். அது அல்லாமல் கடையநல்லூர் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் அதை பற்றிய குறிப்புகள், தர்காக்கள் அதை பற்றிய குறிப்புகள், அப்புறம் கடையநல்லூர் செயல்பட்டு வந்த சங்கங்கள் அதை பற்றிய குறிப்புகள், கடையநல்லூர் இந்த கூட்டுறவு சங்கங்கள் அதை பற்றிய குறிப்புகள், அப்புறம் பொதுவான மக்களுடைய பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த பழக்க வழக்கங்கள், வழக்கு சொற்கள், பழமொழிகள், கடையநல்லூரில் இருக்கக்கூடிய கடையநல்லூரில் இருந்து அரசு துறையில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றக்கூடிய முக்கிய அரசு அதிகாரிகளை பற்றிய தகவல்கள், உலமாக்களை பற்றிய தகவல்கள், கடையநல்லூரை சார்ந்த கலைத்துறையிலும் மற்ற இன்ன பிற துறைகளிலும் பணியாற்றக்கூடிய மிக முக்கியமான பிரமுகர்கள் ஆகிய அனைவரை பற்றிய குறிப்புகளுமே அதில் இடம்பெறுகின்றன.
ம்.
அதில் இது இன்றைய தலைமுறையினருக்கு நம்முடைய முந்தைய தலைமுறையினர் எவ்வாறு வாழ்ந்தனர் என்பதை அறிந்து கொள்வதற்கு அந்த நூல் பெரிதும் உதவுகிறது என்றார்.
சந்தோஷம். இப்ப அந்த நூல் தயாரிப்பு பணியில உங்களுக்கு எப்படி யார் யார் உதவி பண்ணாங்க? ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? அதோடைய வரவேற்பு எப்படி இருக்கு?
அந்த அந்த நூல் தயாரிக்கின்ற பணி, அந்த நூல் வந்து 2009 நாங்கள் வெளியிட்டோம். அந்த நூலை எழுதி அந்த நூல் தயாரிப்பு பணியில் நாங்கள் ஒரு குழுவை அமைத்திருந்தோம். நான் முதன்மை ஆசிரியராக இருந்தேன். மசூது, நல்லாசிரியர் மசூது அவர்கள் அதிலே குழுவிலே ஒரு உறுப்பினராக இருந்தார். கடையநல்லூருடைய சிறுகதை எழுத்தாளர்களான கயஸ் அந்த குழுவிலே இருந்தார். ஆக நாங்கள் மூவரும் சேர்ந்து செயல்பட்டோம். நாங்களே நேரடியாக பல்வேறு இடங்களுக்கு சென்று பெரியவர்களை சந்தித்து, ஊரில் இருக்கக்கூடிய பெரிய வயதான முதியவர்களை சந்தித்து அந்த கால வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பதை எல்லாம் அறிந்து அதையெல்லாம் மிக துல்லியமாக அதிலே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். அதற்கு மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. ஏனென்று சொன்னால் நாங்கள் அதில் எல்லா விஷயங்களையுமே கிட்டத்தட்ட விட்டு போகாமல் எல்லா விஷயங்களையுமே அதில் நாங்கள் தொகுத்து சொல்லியிருக்கின்றோம். இரண்டாவது பாகத்திலே அந்த முதல் பாகத்திலே விட்டு போன சில செய்திகளையும் பொதுவான செய்திகளையும் நாம் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றோம்.
ம். இது குறிப்பாக கடையநல்லூரை சேர்ந்தவர்கள் வளைகுடா நாடுகளிலே அதிக அளவு பணிபுரிந்து வருகிறார்கள். அதனை பற்றிய குறிப்புகள் அதில் இடம்பெற்றுள்ளதா?
வளைகுடா நாடுகளில் பணியாற்றுவதற்கு முன்பாக கடையநல்லூரை சார்ந்த நூற்றுக்கணக்கான குடும்பத்தினர் மலேசியாவில் உள்ள பினாங்கிலும் சிங்கப்பூரிலும் குடியேறி அங்கு நிரந்தரமாக குடியுரிமை பெற்று வாழ்ந்து வருகிறார்கள். அங்கு பல்வேறு விதமான பொதுப்பணிகளிலே அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
ம்.
பினாங்கிலே இருக்கக்கூடிய கடையநல்லூர் முஸ்லிம்கள் அங்கு 4 சங்கங்கள் வைத்திருக்கின்றார்கள். அதே போல சிங்கப்பூரிலே சிங்கப்பூர் கடையநல்லூர் முஸ்லீம் லீக் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ சிங்கப்பூரிலும் கடையநல்லூர் பினாங்கிலேயுமே கடையநல்லூர் ஜமாத் ஒரு பெரிய ஜமாத் இருக்கிறது.
ம்.
சோ அந்த மக்களை பற்றியும் நாங்கள் எழுதியிருக்கின்றோம்.
ம்ஹ்ம்.
அவர்கள் பெரும்பாலும் 20ஆம் நூற்றாண்டுடைய மத்திய காலகட்டம், அதாவது 1950 52 பெருவாரியாக அங்கு சென்றார்கள். அதற்கு முன்பு கொஞ்சம் பேர் சென்றிருக்கிறார்.
ம்.
ஆனால் மிக அதிக அளவில் சென்றது அந்த 1951 52. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பஞ்சம் ஏற்பட்டது ராஜாஜியினுடைய ஆட்சியின் போது. நெசவு தொழிலுக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டது. அந்த காலகட்டத்திலே தான் இந்த நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் கடையநல்லூரிலிருந்து நல்ல வாழ்வாதாரங்களை நாடி பினாங்கிக்கும் சிங்கப்பூருக்கும் சென்றனர்.
ம்.
1979க்கு பிறகுதான் வளைகுடா நாடுகளுக்கு செல்வதற்கான அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு வளைகுடா நாடுகளிலும் கடையநல்லூரை சேர்ந்த பன்னூற்றுக்கணக்கான மக்கள் பொறியாளர்களாகவும் மருத்துவர்களாகவும் மற்ற பல்வேறு துறைகளிலே பணியாற்றுகின்றார்கள்.
ம்ஹ்ம்.
அவர்களை பற்றிய குறிப்புகளை எல்லாம் கூட நாங்கள் எழுதியிருக்கின்றோம் அந்த நூலிலே.
சிறப்பு. இந்த முதல் தலைமுறை மனிதர்கள், ஆளுமையின் வரலாறு. இந்த நூல்ல வந்து எத பத்தி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க?
இந்த முதல் தலைமுறை மனிதர்கள் என்பது நான் சமநிலை சமுதாயம் என்ற இதழிலே நான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் முஸ்லிம் மக்களுக்காக, கல்வி வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக, சமய வளர்ச்சிக்காக, சமுதாய வளர்ச்சிக்காக பாடுபட்ட கிட்டத்தட்ட ஒரு 30 ஆளுமைகளை பற்றி நான் ஒரு தொடர் கட்டுரை எழுதி வந்தேன். அதாவது ஒவ்வொரு மாதம் அது ஒரு மாத பத்திரிகை, ஒவ்வொரு மாதமும் யாராவது ஒரு பிரமுகரை பற்றி எழுதுவது.
ம்.
என்னுடைய முதல் இது தென்காசி முதலாளி என்று சொல்லக்கூடிய மூனான் அப்துல் ரஹ்மான் சாஹிப், நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கக்கூடும். தென்காசி முதலாளி என்று சொல்வார்கள் அவர், மூனான் அப்துல் ரஹ்மான் சாஹிப்.
நிச்சயம்.
அவர் 1950 இடைத்தேர்தல் நடந்த பொழுது முஸ்லீம் லீக் சார்பாக திருநெல்வேலி தொகுதியிலே நின்று சட்டமன்ற உறுப்பினரானார்.
ம். ம்ஹ்ம்.
52 தான் முறையான தேர்தல் வருகிறது. அதாவது அந்த இடைக்கால சர்க்கார் என்று 1946 சொல்வோமே அந்த காலகட்டத்திலே.
ம். ம்ஹ்ம்.
தொடர்ந்து நான் கிட்டத்தட்ட நம்முடைய ஜமால் முகமது சாஹிபு, ஹாஜா மியான் ராவுத்தரு, சர் உஸ்மானு, அப்புறம் வந்து கருத்த ராவுத்தரு, KTM Mohammed Ibrahim Sahib, MS Abdul Majeed Sahib, கடையநல்லூரை சேர்ந்த அமைச்சர் அப்துல் மஜீத், திருப்பூர் மொய்தீனு, ரவணசமுத்திரம் பீர் முகமது, மதுரை SM Sharif Sahib, இப்படி அதே மாதிரி பினாங்கில இருக்கக்கூடிய மாயின் அபூபக்கரு, அப்புறம் சிங்கப்பூர்ல முதன் முதல்ல தமிழ் பள்ளிகள் துருவிய ஆனா மைதீன், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 30 ஆளுமைகளை பற்றி அதை எழுதியிருந்தேன்.
ம்.
அது நிலவொளி பதிப்பகம் நூலாக வெளியிட்டது. இந்த முதல் பாகம் வெளிவந்த பிறகு சமூக நீதி முரசனுடைய ஆசிரியர் CMN Salim அவர்கள், நீங்கள் தொடர்ந்து விட்டு போன சமுதாய பிரமுகர்களை பற்றி எழுத வேண்டும் என்று சொன்னார்.
ம்.
ஆகவே தொடர்ந்து அந்த இதழில் 31 சமுதாய பிரமுகர்களை பற்றி எழுதினார்.
ம்.
முதலாக நம்முடைய பா தாவூத் இஸ்லாமிய அறிஞர் அவரை பற்றி எழுதியிருக்கிறேன், அல்லாமா கரீம் கனியை பற்றி எழுதியிருக்கிறேன், M Abdul Wahab MA PTH, சுதந்திர போராட்ட வீரர்கள் கம்பம் வீர் முகமது பாவலர், அப்புறம் வந்து வேலூர் உபயதுல்லா,
ம்ஹ்ம். ம். ம்.
கும்பகோணம் ரஹீம், அமீர் அம்சா, இப்படியாக பல்வேறு சமுதாயத்துக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக பாடுபட்ட, கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த இரண்டு பாகங்களிலும் சேர்ந்து ஒரு 61 ஆளுமைகளை பற்றி நான் எழுதியிருக்கின்றேன். முதல் தொகுப்பிலே 30 ஆளுமைகள், இரண்டாவது தொகுப்பிலே 31 ஆளுமைகள், இரண்டாவது தொகுப்பு யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் வெளியிட்டிருக்கிறது.
இந்த இரண்டு தொகுப்புகளுக்குமே அது பத்திரிகையில் வந்து கொண்டிருந்த போதும் சரி, இப்போது நூலாக வெளிவந்த போதும் சரி, மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், தெரியாமல் இருந்து மக்கள் அறியாத பல ஆளுமைகளை நாம் வந்து அதில் வெளிக்கொண்டிருக்கிறோம். அதுல குறிப்பாக அவர்களுடைய முழுமையான வரலாற்றை மிகச் சுருக்கமாக நாம் சொல்லியிருக்கின்றோம்.
நிச்சயமா.
அவர்கள் எங்கு பிறந்தார்கள், எப்போது பிறந்தார்கள், அவருடைய தாய் தகப்பன் என்ன, தகப்பனாருடைய சிறப்புகள் என்ன, அவர் எப்படி சமுதாய பணியாற்றினார்கள், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, அவங்க எல்லா விஷயங்களையுமே வந்து நாம் கிட்டத்தட்ட சுருக்கமாக ஆனால் முழுமையாக அந்த 61 பேரை பற்றி வெளியிருக்கிறது.
ம்.
அது ஓரளவு எனக்கு மனநிறைவை தந்த நூல். வாசகர்கள் மத்தியிலுமே தமிழ்நாட்டிலே அது பெரிய வரவேற்பை பெற்ற அந்த இரு தொகுதிகளை குறிப்பிடுகிறது.
சந்தோஷம். இப்ப இதன் தொடர்ச்சியா தொடர்ந்து மற்ற ஆளுமைகளை பற்றி எழுதி வர்றீங்களா? அத பத்தி உள்ள விவரங்கள் என்ன?
எழுதி வரேன். மற்ற தொடர்ந்து ஆளுமை ஏதாவது சமூக பிறைமேடை என்ற பத்திரிகை உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்துல் ரஹ்மான், எக்ஸ்எம்பி அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஆசிரியராக கொண்ட பத்திரிகை.
ஆமா.
அதுல கலை இலக்கிய முன்னோடிகள் என்று சொல்லி ஒரு எழுதி கொண்டு வந்தேன் ஒரு தொடரு. ஆனால் ஒரு 18 பேரை பற்றி நான் எழுதி முடித்த காலகட்டத்திலே அந்த பத்திரிகை நின்று போய்விட்டது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போது தொடர்ச்சியாக நான் வந்து சமூக நீதி முரசிலே அதை தொடர்ந்து எழுதி கொண்டு வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 பேரை பற்றி இதில் நான் எழுதி முடித்தது, 7வது கட்டுரை போயிருக்கின்றது. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய சீராப்புராணம் உமர் புலவர்ல இருந்து குணங்குடி மஸ்தான் சாஹிபு, அப்புறம் வந்து நாகூர் குலாம் காதிர் நாவலரு, அப்புறம் சித்தி ஜுனைதா பேகம் முதல் நாவலாசிரியர் நாகூர், அப்புறம் பேராசிரியர் அப்துல் கஃபூர் சாஹிபு, சாரண பாஸ்கரன் சாஹிபு, அப்புறம் வந்து நாகூர் சலீமு, இப்படி காசிம் பாடகர் காசிம், சமுதாய பாடகர் காசிம், இப்படி ஒரு 18 பேரை பற்றி எழுதினார்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போது இந்த புதிய தலைமுறையில இந்த சமூக நீதி முரசுல புதிய தலைமுறையில இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் மறைந்த கவிக்கோ அப்துல் ரஹ்மானு, அப்புறம் இப்போது இருக்கக்கூடிய மு மேத்தா, திமு அப்துல் காதர் சாஹிபு, சாஹிப் மரைக்காயரு, நாகூர் காதர் ஒலி சாஹிபு, எழுத்தாளர் சாலி ஆகியோரை பற்றி எழுதியிருக்கின்றேன். இப்போது வருகிற மாதத்திலே தேங்கை சர்புத்தீன், ஆலிம் தேங்கை சர்புத்தீன் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறேன். இந்த தொடரை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று நான் நாடியிருக்கிறேன். இறைவன் அருள் புரிவார்.
சந்தோஷம். இப்ப வந்து இந்த 5 நூல்கள் வந்து ஆங்கில நூல்கள வந்து தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்கீங்க. இப்ப மொழிபெயர்ப்பு திட்டம், அது வந்து மொழிபெயர்ப்பு எந்த வகையில உங்களுக்கு வந்து ஆர்வமா இருந்தது?
ஆமா,
அதுக்கு உதவியா இருந்தது எந்த விஷயம்?
முதல்ல வந்து பெங்களூர்ல உள்ள சலாம் சென்டர் என்று ஹமீத் மோசின் என்பவர் ஒரு தாவா சென்டர் நடத்துகின்றார்.
ம்ஹ்ம்.
அவருடைய பணி வந்து இஸ்லாமியத்தை உலகெங்கும் பரப்புவது, இலவசமாக மக்களுக்கு குர்ஆன் கொடுப்பது, இலவசமாக இஸ்லாமிய நூல்கள் கொடுப்பது, அந்த பணியை அவர் செய்து வருகின்றார்.
ம்ஹ்ம்.
அவர் ஒரு நபிகளாரை பற்றி ஒரு விரிவான நூல் ஒன்று எழுதியிருந்தார்.
ம்ஹ்ம்.
அதை பல மொழிகளில் அவர் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கின்றார். தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னபோது யாரோ என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நான் அந்த பொறுப்பை ஏற்று அதை முழுமையாக அதை மொழிபெயர்த்து கொடுத்தேன். அது மொழிபெயர்ப்பு என்பது சற்று எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் நான் அதை மொழிபெயர்க்க ஆரம்பித்த போதுதான் ஆங்கிலத்தில் பெரிய புலமை தேவையில்லை, தமிழில் புலமை இருந்தால் போதும் என்பதை நான் கண்டுகொண்டேன். நான் அந்த மொழிபெயர்ப்பு மூலம் தெரிந்து கொண்டது, மொழிபெயர்ப்பவர் வந்து ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருக்க வேண்டியதில்லை, ஆனால் தமிழில் புலமை பெற்றிருக்க வேண்டும். எப்படி எழுத வேண்டும், எப்படி வாக்கியங்களை அமைக்க வேண்டும் என்று தெரிந்தால் அந்த பணி ஈஸி தான். தெரியாத வார்த்தைகளுக்கு நம்ம அகராதியை பார்த்து பொருள் புரிந்து கொள்ளலாம். ஆகவே அப்படித்தான் நான் ஆரம்பித்தேன். அந்த பணியை நான் செய்து முடித்தேன். அதே மாதிரி IFTக்காக 2 நூல்கள் எழுதினேன். குர்ஆன் வழியில் வாழ்வியல் பயணம் என்ற நூலை மொழிபெயர்த்தேன். அதே மாதிரி பன்முக சமூகத்தில் முஸ்லிம்கள் என்ற ஒரு நூலை மொழிபெயர்த்தேன். நூருல் ஹுதா இஸ்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மார்க்கம் என்ற ஒரு நூலை மொழிபெயர்த்தேன். அதுபோல வரலாற்று பக்கங்களில் முஸ்லிம்கள் என்ற ஒரு நூலை வந்து நான் மொழிபெயர்த்தேன். அது ஒரு சிறிய நூல். அது ஒருவருடைய உரை. ஒரு மாநாட்டிலே முஸ்லிம்கள் பற்றி வரலாற்றில் எவ்விதமாக திருத்தி கூறியிருக்கிறார்கள், உண்மையான வரலாறு என்ன என்பதை சொல்லக்கூடிய ஒரு நூலாக 5 நூல்களை வந்து நான் வந்து மொழிபெயர்த்திருக்கிறேன் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு இதுவரை.
சந்தோஷம். இப்ப வந்து இந்த இலக்கிய பணிகளுக்காக உங்களுக்கு வந்து விருதுகள், கௌரவங்கள்லாம் நிறைய கிடைச்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். அத பத்தி உள்ள விவரங்கள் சொல்லுங்களேன்.
இலக்கிய பணிகளுக்காக எனக்கு 2011 குற்றாலத்தில் நடைபெற்ற இஸ்லாமிய இலக்கிய கழக மாநாட்டிலே அறிஞர் மகதி விருது வழங்கப்பட்டது. அது குறிப்பாக நான் எழுதிய கடையநல்லூர் முஸ்லிம்கள் வரலாறு நூலுக்காக எழுதப்பட்டது. அதற்கு பிறகு 2017ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், காயல்பட்டினத்தில் இருக்கக்கூடிய துளிர் அறக்கட்டளையினர் எழுதுகோல் விருது எனக்கு அளித்தனர். அதற்கு பிறகு 2015 திருத்திக் கொள்கிறேன்.
2015ஆம் ஆண்டு. ஆ.
அதற்கு பிறகு 2022 சென்னையில் இருக்கக்கூடிய சீதக்காதி அறக்கட்டளையின் சார்பாக ஷெய்க் சதகத்துல்லா அப்பா இலக்கிய விருது எனக்கு வழங்கப்பட்டது.
ம். ம்.
இது நான் பெற்ற ஒரு முக்கியமான விருது.
ம். ம்.
உள்ளூரில் பல விருதுகள் கிடைத்திருக்கின்றன. அவைகளை பற்றி விரிவாக சொல்வதற்கு வேண்டியதில்லை. வெளியூர்களில் கிடைத்த விருதுகளை பற்றி கூறுகிறேன்.
சந்தோஷம். இப்ப வந்து இஸ்லாமிய இலக்கிய கழகம் இந்த இது தமிழக அளவுல, உலகளாவிய அளவுல விரிந்து செயல்பட்டு வருது. இப்ப குறிப்பா வந்து கடையனூர்ல கிளை அமைச்சு அந்த அமைப்பின் பணிகள சிறப்பா நீங்க செயல்பட்டு வர்றீங்க. அந்த பணி, அந்த அமைப்பினுடைய பணிகள் அத பத்தி உள்ள விவரங்கள் சொல்லுங்க.
அதாவது இஸ்லாமிய இலக்கிய கழகம் என்பது பொதுவான அமைப்பு. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தலைமையில் இருந்த இயக்கம். இப்போது சேமு முகமது அலி பேராசிரியர் அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம்.
இந்த தமிழ்நாட்டிலேயே கடையநல்லூரில் தான் இஸ்லாமிய இலக்கிய கழகத்தினுடைய கிளை இருக்கிறது, வேறெங்கும் இல்லை.
ம்.
2012 மே மாதம் நாங்கள் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து இந்த கிளையினை தொடங்கினோம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு இலக்கியவாதியை அழைத்து, பெரும்பாலும் இஸ்லாமிய இலக்கியவாதிகளை அழைத்து இஸ்லாம் சம்பந்தமான இலக்கியங்களை தான் பொதுவாக பேசக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து நாங்கள் நடத்தி வந்தோம். தற்பொழுது நூல் வெளியீட்டு விழாக்களையும் நடத்தி வருகிறோம். என்னுடைய நூல் வெளியீட்டு விழாக்கள், நண்பர்கள் எழுதக்கூடிய நூல் வெளியீட்டு விழாக்கள், அல்லது வேற ஏதாவது நூலை அறிமுகப்படுத்தக்கூடிய விழாக்கள் அனைத்தையும் தொடர்ந்து செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட இதுவரை ஒரு 50க்கு மேற்பட்ட கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம் இலக்கிய கழகத்தின் சார்பாக. அது இலக்கியம் சார்ந்த கூட்டங்கள், நூல் வெளியீட்டு விழா கூட்டங்கள், மற்றபடி நூலை அறிமுகப்படுத்தக்கூடிய கூட்டங்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு 50 நூல்களை வெளியிட்டிருக்கிறோம். அண்மையில் கூட பிறநாள் அன்று கவிஞர் சம்சு என்பவர் எழுதிய கேள்விகளின் கருவறை என்ற ஒரு கவிதை நூலை வெளியிட்டார்.
தொடர்ந்து எங்களுடைய இலக்கிய பணிகள் தொடர்கின்றன.
சிறப்பு. அதாவது சிறப்பு. இப்ப தொடர்ந்து நூல் அறிமுகம் இந்த விஷயங்கள்ல அதிகமான கவனம் செலுத்தி வர்றீங்க. இப்ப இதுக்கு வந்து மக்கள் மத்தியில உள்ள ஆர்வம் எப்படி இருக்கு?
கடையநல்லூரை பொறுத்தவரையிலே ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் கடையநல்லூரிலே தொடக்க காலத்திலிருந்தே இலக்கியம் இதற்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்கக்கூடிய ஒரு பிரிவு மக்கள் இருக்கிறார்கள். என்னுடைய பாணி என்னவென்று சொன்னால், ஒரு இலக்கிய கூட்டமோ புத்தக அறிவிழா கூட்டமோ நடத்துவோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு நான் அழைப்பு அனுப்பி விடுவேன். அவர்கள் வீட்டிலேயே கொண்டு போய் அதை பட்டுவாடா செய்து விடுவார். சோ நம்ம ஒரு 200 பேருக்கு அனுப்பும் போது கிட்டத்தட்ட ஒரு 100 பேரு அல்லது ஒரு 95 பேர் 90 பேர் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து விடுவார்கள். அது ஒரு நிறைவான அரங்கமாக இருக்கும். மறுநாள் நாம் அவர்களை சந்திக்க நேர்ந்தால், வராதவர்களை சந்திக்க நேர்ந்தால் நம்மிடம் ஒரு மன்னிக்கும் தோரணையில் பேசுவார்கள். மாதிரி நேற்று எனக்கு ஒரு வேலையாக போய்விட்டது, வெளியூர் போய்விட்டேன், என்ன உடம்பு சரியில்லை, அதனால் வர முடியவில்லை என்று அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நெருக்கத்தை வளர்த்திருக்கின்றேன். அதனால கடையநல்லூர் இலக்கிய கூட்டங்கள் வந்து வெற்றிகரமான கூட்டங்கள் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இங்கு வந்த பல அறிஞர்கள், மார்க்க அறிஞர்களானும் சரி, இலக்கிய அறிஞர்களானும் சரி, அதனை மனப்பூர்வமாக பார்த்து பாராட்டி இருக்கின்றார். அது என்னுடைய திறமை அல்ல, கடையநல்லூர் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இலக்கியம் சார்ந்த புரிதல்.
இப்ப சிறப்பு, சிறப்பு. இப்ப வந்து இன்றைய இளைஞர்கள் மத்தியில வந்து படிப்பதில் உள்ள ஆர்வம் குறைஞ்சு வருதா? அது எப்படி, இன்றைய சூழல் எப்படி இருக்கு? இத மேம்படுத்துறதுக்கு என்ன வழி?
உள்ள இளைஞர்களிடையே படிக்கின்ற ஆர்வம் மிக மிக குறைவாக இருக்கிறது என்பது உண்மை. புத்தகம் படிக்காத இளைஞர்கள் கூட்டம் தான் மிகப்பெரிய கூட்டமாக இருக்கிறது. புத்தகம் மட்டுமல்ல, அவர்கள் பத்திரிகையும் கூட படிப்பதில்லை. ஏன் படிக்கவில்லை என்று கேட்டால், நாங்கள் வாட்ஸ்அப்ல பார்த்துடுறோம், ஃபேஸ்புக்ல பார்த்துடுறோம் என்று அவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். ஆகவே புத்தகங்களை வாசிக்காத ஒரு பெருங்கூட்டம் இப்போது உருவாகி வருகிறது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் கூட அந்த புத்தகத்தை எப்படியாவது கொண்டு செல்ல வேண்டும் என்ற முயற்சியிலே தான் இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்தி வருகிறோம். இப்போது ஒரு புத்தக அறிமுகம் நடத்தும் போது அதில் ஒரு எப்படியும் ஒரு 50-60 புத்தகங்கள் வித்து விடுகின்றன. சோ அதில் ஒரு 30-40 பேர் நிச்சயம் படிக்கத்தான் செய்வார். அது படிக்காவிட்டாலும் கூட எடுத்து பார்ப்பார்கள். நாளடைவில் அவர்களுக்கு ஆர்வம் வரக்கூடும். நாங்கள் இங்கு கடையநல்லூரிலே முஸ்லிம் யூத் மஜ்லிஸ் என்ற ஒரு நூலகத்தை கடந்த 80 ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். 80 ஆண்டுகள் என்றால் எங்களுடைய மூதாதையர்களால் தொடங்கப்பட்ட நூலகம் இது. நிலையான சொந்த கட்டிடத்தில் இருக்கிறது. முன்னாள் அமைச்சர் SM Abdul Majeed Sahib போன்ற முக்கிய பிரமுகர்கள் அதிலே உறுப்பினர்களாக இருந்தார்கள். இப்போது நான் அந்த நூலகத்தினுடைய செயலாளராக 2015 கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக பணியாற்றி வருகின்றேன். அங்கு ஒரு 15,000 நூல்கள் இருக்கின்றன. 15,000 நூல்கள் என்றால் இஸ்லாமிய நூல்கள் மட்டுமில்லை, எல்லா தரப்பு நூல்களும் அனைத்து துறை சார்ந்த நூல்களும் அங்கு இருக்கின்றன, வைத்திருக்கிறோம். ஆகவே எல்லா தரப்பினரும் வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு நூல் நிலையம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அது தென்பகுதியிலேயே கடையநல்லூரில் மட்டும்தான் இப்படி ஒரு பொது நூலகம் தனியார் முஸ்லிம் அமைப்பாலே நடத்தப்படக்கூடிய ஒரு நூலகம் என்று என்னால் மிக துணிந்து சொல்ல முடியும். ஏன்னா நான் பல ஊர்களுக்கு சென்றிருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு 40 to 50 பேர் டெய்லி வந்து தினசரி அங்கு வந்து பத்திரிகை புத்தகங்கள் படித்து செல்வதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட எல்லா புத்தகங்களும் நாங்கள் வாங்கி போட்டிருக்கோம். ஜனரந்த புத்தகங்கள், குமுதம், ஆனந்த விகடன், ராணி, அப்புறம் இஸ்லாமிய இதழ்கள் அனைத்தும், அப்புறம் வந்து உயிர்மை, காலச்சுவடு, இது போன்ற எல்லா புத்தகங்களும் கிட்டத்தட்ட ஒரு 20-30க்கும் மேற்பட்ட மாத வார சஞ்சிகள் வருகின்றன. தினசரி பத்திரிகைகள் எல்லா பத்திரிகைகளும் வருகின்றன. ஸோ அதுல ஒரு 40-50 பேர் டெய்லி வந்து படித்து விட்டு போகிறார்கள். ஆகவே இந்த ஒரு ஆர்வத்தை தூண்டுகிற முயற்சியிலே நாங்கள் சோர்வில்லாமல் பணியாற்றி வருகிறோம் என்பதை என்னாலே தெரிவித்துக்
ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப வந்து நீங்க வந்து அரசு துறையில பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கீங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து அரசு துறைக்கு முயற்சி செய்றதுக்கு எந்த மாரியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும்? உங்களுடைய ஆலோசனை என்ன?
கடையநல்லூரை பொறுத்தவரையிலே ஒரு காலகட்டத்திலே என்னை போன்று நூற்றுக்கணக்கானவர்கள் மத்திய மாநில அரசு துறைகளிலே பணியாற்றி இருக்கிறார். அதை ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 1965 to 1990 வரை என்று குறிப்பிடலாம். ஆனால் அதற்கு பிறகு அரசாங்கத்தினுடைய கொள்கையே வந்து புதிய ஆட்களை நியமிப்பதில்லை என்ற கொள்கையை அரசாங்கம் கடைபிடித்து வந்தது. வேலை நியமன தடை சட்டம் வந்து. ஆகவே வேலை வாய்ப்புகள் அருகிவிட்டன. வேலை வாய்ப்புகள் அருகிவிட்ட அதே காலகட்டத்தில் நம்முடைய இளைஞர்கள், குறிப்பாக கடையநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றுதான் ஆர்வம் காட்டுகிறாரே தவிர மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ நடத்துகின்ற போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று அரசு துறையில் சேர வேண்டும் என்ற எண்ணம் பெரும்பாலான ஆண்களுக்கு இல்லை. இன்றைக்கு 1-2 பேர்கள் வேலைக்கு போகிறார்கள், அரசு வேலைக்கு போகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண்களில் அரசு வேலைக்கு செல்பவர்கள் மிக மிக குறைவு. இங்கு பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளை இங்கே வேறு சில அமைப்பினர் நடத்தி வருகின்றார். நான் இப்போது இருக்கக்கூடிய இந்த அல் இஹ்சான் ஃபெடரேஷன் என்ற அமைப்பு கூட அந்த மாணவர்களை வந்து போட்டித் தேர்வுக்கு ஊக்குவிக்கின்ற பல்வேறு செயல்பாடுகளை நடத்தி வருகிறது. இருந்தாலும் கூட மாணவர்களுடைய வருகை மிக குறைவாக இருக்கிறது. ஒரு தடவை தேர்வு எழுதிவிட்டு அப்படியே விட்டு விட்டு போய்விடுறார்கள், இது நமக்கு கிடைக்காது என்று சொல்லி தொடர் முயற்சி. ஆனால் அதே நேரத்திலே அந்த இடஒதுக்கீடு காரணமாக, தமிழ்நாட்டிலே ஒரு இடஒதுக்கீடு காரணமாக பல பேர் இன்றைக்கு மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் படிப்பதற்கு செல்கிறார்கள். அவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலை வாய்ப்புகளை நாடி செல்கிறார்கள். குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் ஏராளமான கடையநல்லூரை சார்ந்த பெண்கள் வந்து செவிலியர்களாகவும் மருந்தாளுநர்களாகவும் இன்ன பிற பணிகளையும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் ஆண்களிடையே குறைவாக இருக்கிறது. அதற்கு காரணம் அந்த வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், அதிகமாக சம்பாதிக்கலாம், எப்படியாவது வெளிநாட்டுக்கு சென்று விடலாம், அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு, அவர் நமக்கு உதவி செய்வார் என்ற எண்ணம் இருக்கின்ற காரணத்தால் இந்த போட்டித் தேர்வு எழுதி தமிழ்நாடு அல்லது மத்திய அரசு பணிகளிலேயோ வேலை வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பினை அவர்கள் வந்து பெறுவதில்லை. இதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான நிலைமை.
ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது வந்து நிறைவு கருத்தா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிறைவு கருத்தாக நான் சொல்ல விரும்புவது வாசிப்பு பழக்கம், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்களிடம் அந்த வாசிப்பு பழக்கம் பிற சமுதாய மக்களை விட மிக குறைவாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். சில பேர் கூட நான் பெரியாரை பற்றியும் தமிழ் முஸ்லிம்களும் என்ற ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தேன். அதை படித்த ஒரு திராவிடர் கழகத்துக்காரர், இதை உங்களாட்கள்லாம் அந்த பத்திரிகையெல்லாம் வாங்கி படிச்சிருக்க மாட்டாங்க, நீங்க பிரிண்ட் பண்ணி அதை ஒரு ஆயிரக்கணக்கில் வெளியிடுங்க என்று சொன்னார். அப்படி பிற சமுதாயத்தினர் கூட நாம் படிக்க மாட்டோம் என்பதை புரிந்து வைத்திருக்கிறார். இன்னும் ஒரு பகுதியினர் இதையெல்லாம் படிக்க வேண்டுமா, இதெல்லாம் தேவைதான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். வேற வேண்டியதில்லை, சமயம் சார்ந்த நூல்களை மட்டும் படித்தால் போதும் என்று சொல்லக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அந்த நிலைமை மாற வேண்டும். படிக்கின்ற சமூகம்தான் தன்னை புரிந்த சமூகமாக, நாம் எப்படி இருந்தோம், இப்போது எப்படி இருக்கிறோம், இனி எப்படி ஆக வேண்டும் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக உருவாக முடியும். எனவே வாசிப்பு மிக மிக முக்கியம் என்பதை இந்த நேரத்திலே நான் நம்முடைய சமுதாய மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. இதுவரை உங்களுடைய நேரத்தை வந்து இந்த நேர்காணலுக்கு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி, உங்களுக்கும் என்னுடைய நன்றி. நீங்களும் வளைகுடா நாடுகளில் மிகச்சிறந்த தமிழ் பணியாற்றி வருகிறது என்பதை நான் அறிவேன். கோலாலம்பூரிலே நாம் சந்தித்திருக்கிறோம் இஸ்லாமிய இலக்கிய கழக மாநாட்டிலே, உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய பணி தொடரவும் நாம் எல்லா வல்ல இறைவனை இறைஞ்சுகிறேன்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. நன்றி. வலைக்கும் சலாம்.